Its About Cinema இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியோட ஃபேமிலி வந்து உள்ளே வந்திருக்காங்கல்ல. ஸோ ஜெஃப்ரியோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா வந்திருக்காங்க. ஸோ முரண்பாடு யார் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, அவங்க வந்ததுலேருந்தே வந்து கொஞ்சம் ஜாலியாக பேசிட்டு இருந்தாங்க எல்லாருக்கிட்டையும். பட் Jacqcline கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து கேட்டுகிட்டே இருந்த Jeffrey, Jacqcline பற்றி சொல்லு, Jacqcline பற்றி சொல்லு அப்படின்னு சொல்லி. அவங்க பெருசாக Jacqcline பற்றி எதுவுமே வந்து சொல்லலை. ஜஸ்ட்டு டிவியில் பார்க்குறது குண்டாக இருக்காங்க, இங்கே நார்மலாக ஒல்லியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு வாட்டி கேட்டப்போ ரெண்டு மூணு வாட்டி அதே தான் வந்து சொன்னாங்க. அப்போவே வந்து புரிஞ்சிருச்சு, சரி சம்திங் Jacqcline மேலே வந்து ஏதோ உங்களுக்கு கோவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன அப்படின்னு முரண்பாடு கேட்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சரி யார் மேலேயும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க ஜெஃப்ரியோட அம்மா வந்து சொன்னாங்க ஆக்சுவலாக. ஸோ Jacqcline மேலே தான் வந்து எங்களுக்கு முரண்பாடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. எதுக்காக அப்படின்னா வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொன்னதுக்கப்புறமா வந்து இவன் வந்து அங்கே போய் பேசுகிறான் இங்கே போய் பேசுகிறான்னு சொல்லிட்டு இருக்கீங்கள, அன்ஷிதா கிட்டே போய் பேசுகிறான் அப்படின்னு சொல்லி. ஸோ அன்ஷிதா கிட்டேயும் சத்யா கிட்டேயும் அவன் ஃபர்ஸ்ட் இருந்தே வந்து பயங்கர க்ளோஸாக தான் வந்திருக்கான். ஸோ விஜய் சேதுபதி சார் சொன்னாங்கல்ல, குரூப்பாக விளையாடாமல் ஒரு தனியாக விளையாடணும், ஒரு இண்டிவிஜுவலாக விளையாடணும் அப்படின்னு சொன்னதுக்காக தான் அவன் வந்து ஒரு இண்டிவிஜுவலாக வந்து விளையாடினான். ஸோ உங்கள் அந்த கோவா கேங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து கேங் இல்லாமல் தனியாக வந்து விளையாண்டான். ஸோ நீங்கள் வந்து அதை வந்து தப்பாக சொன்னீங்க, இவன் அங்கே பேசுவான் இங்கே பேசுவான், மாற்றி மாற்றி ஒரு வாரம் வாரம் சேஞ்ச் ஆகிட்டே இருப்பான் அப்படின்னு சொன்னது எங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. ஸோ அதுதான் வந்து எங்களுக்கு முரண்பாடாக வந்து தெரிஞ்சது அப்படிங்கிற மாதிரி வந்து ஜாக்லின்ட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஜாக்லினும் வந்து அப்படியே ஒரு மாதிரி தலையாட்டிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்ன முரண்பாடு. அதுக்கப்புறமா வந்து அந்த கோவா கேங் பற்றி வந்து அந்த கோவா கேங் கேட்குறாங்க, ஆண்டி உங்களுக்கு அந்த கோவா கேங்கெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லைவ்ல வந்து போயிட்டுருக்கு. இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.